எந்த மருமகளுக்கு மாமியாரை பிடிச்சிருக்கு? காலை 5 மணி. குமுதினி மெதுவாக எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். தூக்கம் வரவில்லை. பக்கத்தில் அவளின் பேர குழந்தை ஐஸ்வர்யா தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் தலையை மெதுவாக தடவி விட்டாள் குமுதினி. மாநிறம் அடர்த்தியான முடியை இறுக்கமாக பின்னி போட்டிருந்தாள் ஐஸ்வர்யா. ஒரு கையை பாட்டி மேல் போட்டு படுத்து கிடந்தாள் அவள். எவ்வளோ அன்பான குழந்தை. காதம்பரிக்கு இப்படி ஒரு மகளா என்று நினைக்கும் போது குமுதினிக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. காதம்பரி ரமேஷின் மனைவி. குமுதினி மகாலிங்கத்தின் ஒரே மகன் ரமேஷ். அவன் படிப்பை முடித்து ஐடி கம்பெனியின் வேலைக்கு சேர்ந்தவன். காதம்பரியை காதலிப்பதாக வந்து நின்றான். குமுதினியும் மகாலிங்கமும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. ரமேஷ் காதம்பரியின் திருமணத்தை ஆடம்பரமாகவே நடத்தி வைத்தார்கள். திருமணத்திற்கு பிறகும் காதம்பரி வேலைக்கு போய்க் கொண்டிருந்தாள். குமுதினி அனைத்து வேலைகளையும் செய்து வைத்து விடுவாள். மகாலிங்கம் சில நேரம் குமுதினியிடம் சொல்வார், நீ மட்டும் எந்த நேரம் வேலை செய்து கொண்டே இருக்க, காதம்பரியை கொஞ்சம் செய்ய சொல்வதுதானே என்பார். இல்லைங்க, அவ வேலைக்கு போகிறாள். எங்களுக்கு காதம்பரி மகள் மாதிரி, ஏன் அவளை தொல்லப்படுத்த? அவளாக எதுவும் செய்தால் செய்யட்டும், இல்லை என்றால் நானே செய்து விடுவேன் என்பாள் குமுதினி. நாட்கள் ஓடியது. காதம்பரி தாய்மை அடைந்தாள். முதலாவதாக மகன் ஐங்கரன் பிறந்தான். 3 மாதங்கள் மட்டும் வீட்டில் இருந்தாள் காதம்பரி. அப்போதும் குமுதினியிடம் அதிகாரமாக தான் பேசுவாள் அவள். தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற நினைப்பும் தலக்கணமும் வேலை செய்யும் திமிரும் கொஞ்சம் இருக்கவே செய்தது காதம்பரிக்கு. மகாலிங்கத்திற்கு அது பிடிக்காது. எங்கடி உன் மகன் போய் பிடித்தா, இப்படி ஒரு அடங்கா பிறையே என்பார் அவர். சத்தம் போடாதீங்க, அவள் காதில் விழுந்தால் மனம் கஷ்டப்படும் என்று கணவனை அதட்டுவாள் குமுதினி. இப்படியே மற்றவர்கள் மனம் கஷ்டப்படும் என்று நீ அமைதியாகவே இருந்தால் பிறகு நீ தான் கஷ்டப்படுவாய் என்பார் அவர். 3 மாதங்களுக்கு பிறகு வேலைக்கு போக ஆரம்பித்து விட்டாள் காதம்பரி. காலை நேரத்தில் மட்டும் வீட்டு வேலைகளை செய்வதற்கு ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணி கொண்டார்கள். மிகுதி நேரங்களில் குமுதினி தான் பேர குழந்தைகளை பார்த்து கொண்டாள். வேலை முடிந்து வந்த பிறகு சிறிது நேரம் ஐங்கரனுடன் விளையாடுவாள் காதம்பரி. ரமேஷ் அதுவும் கிடையாது. மகாலிங்கம் வேலை முடிந்து வந்த பிறகு பேர குழந்தையுடன் கொஞ்சிக் கொண்டே இருப்பார். அவன் செய்யும் ஒவ்வொன்றையும் ரமேஷ் பாரேன், உன் பையன் இப்படி பண்றான் அப்படி பண்றான் என்றால் ரமேஷ்க்கு கோபம் வரும். அப்பா, எனக்கு வேலை இருக்கு, ஆஃபீஸில் முடிக்காத வேலையெல்லாம் நாளைக்குள் செய்து முடிக்கணும், இல்லை என்றால் பாஸ் கத்துவார் என்பான். என்னடா நீ புள்ளைய பெத்து போட்டு விட்டால் போதுமா, ஆசையாக வளர்க்கணும் என்பார் மகாலிங்கம். அதுதான் விளையாட்டு பொருள் எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன், அதில் விளையாடுவான், எனக்கு நேரம் இல்லை என்பான் ரமேஷ். உனக்கு எதுக்குடா புள்ள என்று கேட்க தோன்றும். அமைதியாக இருந்து விடுவார் அவர். ஐங்கரனும் வளர்ந்தான். அவனுக்கு தாத்தா பாட்டி இருந்தால் போதும். காதம்பரி ரமேஷ் இருவரையும் தேடுவதே இல்லை. காதம்பரி ஐஸ்வர்யாவும் பெற்றெடுத்தாள்.
பார்த்து கொள்வதற்கு தான் ரமேஷ் பெற்றோர்கள் வேலையாட்கள் போல் இருக்கிறார்களே, பிறகு என்ன கவலை காதம்பரிக்கு? ஐஸ்வர்யாவும் வளர்ந்தாள். ஐயங்கரனுக்கு 12 வயது ஆகிவிட்டது. மகாலிங்கம் ஒரு நாள் ஆஃபீஸ் போய் வரும் வழியில் தலை சுற்றி கீழே விழுந்து விட்டார். அவருடைய ஆஃபீஸ் நண்பர்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை கூறிவிட்டு அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டார்கள். அதன் பிறகு பதறி அடித்துக்கொண்டு ஹாஸ்பிட்டல் ஓடிய குமுதினிக்கு டாக்டர் சொன்ன விஷயம் பேரடியாக இருந்தது. அவருக்கு மூளைக்கு போகும் நரம்பில் ரத்தம் உறைந்து போய்விட்டது. ஆபரேட் செய்தாலும் நம்பிக்கை இல்லை என்றதும் அதை கேட்ட குமுதினி துவண்டு போய்விட்டாள். எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, என் கணவரை காப்பாற்றி விடுங்கள் என்று கதறினாள் குமுதினி. ரமேஷ் காதம்பரியும் வந்து சேர்ந்தார்கள். மகனை கட்டிப்பிடித்து கத்திவிட்டாள் குமுதினி. அப்பாவை காப்பாற்றிவிடு என்று. அவனும் டாக்டரை போய் பார்த்தான். செலவு செய்து ஆபரேஷன் செய்ய தயாரான போது யாருக்கு செலவு வைக்காமல் மகாலிங்கம் கண் மூடிவிட்டார். அதன் பிறகு குமுதினியாகவும் ஒடிந்து போய்விட்டாள். எப்போதும் தனிமையில் உட்கார்ந்திருந்தாள். காதம்பரி ரமேஷிடம் சொன்னார், உங்க அம்மா ஒரு மாதிரி இருக்கிறார்கள், பிள்ளைங்க எது கேட்டாலும் கூட சில நேரம் பதில் சொல்வதில்லை என்றதும் ரமேஷ் குடும்ப டாக்டரிடம் அழைத்து போனான். அவர் சொன்னது மனதளவில் பாதிக்கப்பட்டு விட்டதாகும். இப்படியே இருந்தால் பைத்தியமாக கூட ஆகிவிடலாம். இனிமே நீங்க தான் கவனமாக அம்மாவை பார்த்து கொள்ளணும் என்றார் அவர். அதன் பிறகு நிறைய மாற்றங்கள் குமுதினி வாழ்க்கையில். ஐங்கரன் ஐஸ்வர்யாவுக்கு தாத்தா இல்லை என்பது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. காதம்பரி வேலை விட வேண்டிய சூழ்நிலை, பிள்ளைகளை பார்த்துக்கணும், போதாக்குறைக்கு குமுதினியை சேர்த்து பார்த்துக்கணும் என்றவுடன் காதம்பரிக்கு அது கோபமாக மாறியது. அதன் விளைவு எந்த நேரமும் வீட்டில் கத்தத் தொடங்கினாள். குமுதினி கணவன் நினைவில் இருந்து மெதுவாக மீண்டு வந்தாள். அப்போதுதான் காதம்பரியின் உண்மையான சுயரூபம் தெரிய தொடங்கியது குமுதினிக்கு. கணவனை இழந்த கவலை ஒரு பக்கம், காதம்பரியின் வார்த்தைகள் மறுபக்கம். குமுதினி தவிர்த்துதான் போனாள். ரமேஷ் எதிலும் தலையிடுவதில்லை. ஐஸ்வர்யாவும் ஐங்கரனும் பாட்டியை திட்டாதீங்கம்மா என்பார்கள். அதை காதம்பரி காதில் வாங்கி கொள்ளவே மாட்டாள். வீட்டு வேலையில் செய்வதற்கு அவ்வளவு சோம்பேறித்தனம் காதம்பரிக்கு. வேலை செய்யும் போது கையில் எப்போதும் பணம் இருக்கும் அவளிடம். தற்போது அதுவும் இல்லை என்றவுடன் அந்த கோபத்தை எல்லாம் குமுதினிடம் காட்ட ஆரம்பித்தாள். ஐஸ்வர்யா எந்த நேரமும் குமுதினிடம் அன்பாக நடந்து கொள்வாள். நான் இருக்கேன் பாட்டி, நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீங்க என்ற வார்த்தைகள் தான் இன்னும் அவள் காதுக்குள் கேட்பது போல இருக்கு குமுதினிக்கு. காதம்பரிக்கு இப்படி ஒரு மகளா என்று ஆச்சரியமாக தான் இருக்கும் அவளுக்கு. கோபமே படாத ஐஸ்வர்யா எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டு பிள்ளைங்களை அடிக்கும் காதம்பரி குமுதினிக்கு அது பிடிக்காது. ஏன் எதற்கெடுத்தாலும் அடிக்கிற, அன்பா சொன்னா அவங்க கேட்பார்கள் தானே என்றதும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அத்தை, அந்த கால் போல இந்த காலம் இல்லை. பிள்ளைங்களை செல்லம் கொடுத்து வளர்த்தா தலைக்கு மேலே ஏறி உட்கார்ந்து கொள்வார்கள், அதெல்லாம் நமக்கு சரி வராது என்று வெடுக்கென்று கூறுவாள் காதம்பரி.
ஐஸ்வர்யாவுக்கு பாட்டியை பிடிக்கும். அவளுடன் தான் படுத்துக்கொள்வதும் அவளின் அன்பான பேச்சு குமுதினிக்கு ஆறுதலாக இருக்கும். மகன் ரமேஷை விட்டால் வேற யாரும் இல்லை குமுதினிக்கு. அதனால்தான் இவர்களுடன் இருக்காள். ஐஸ்வர்யாவின் ஆறுதலான வார்த்தைகள் மட்டும் இல்லை என்றால் குமுதினி எங்கேயாவது போயிருப்பாள். மன வெறுத்து போய் இவர்களுடன் இன்னும் ஒட்டி கொண்டு இருப்பதற்கு காரணமே ஐஸ்வர்யா தான் என்பதை தைரியமாக சொல்லலாம். மெதுவாக ஐஸ்வர்யாவின் தலையை தடவி விட்டாள் குமுதினி. அவள் சற்றென விழித்து விட்டாள். என்ன பாட்டி, எதுவும் வேண்டுமா என்று பதட்டமாகவே எழுந்து கேட்டாள் ஐஸ்வர்யா. இல்லை, எனக்கு ஒன்றும் வேணாம், நீ தூங்கு என்று அவளை அணைத்து கொண்டாள் குமுதினி. ஏன் உட்கார்ந்துருக்கிறீங்க, தூக்கம் வரலையா பாட்டி என்றாள் ஐஸ்வர்யா. இல்லை என்றாள் குமுதினி. நான் காஃபி போட்டுக்கொண்டு வந்து தரட்டுமா என்றாள் ஐஸ்வர்யா. வேணா தங்க கட்டி, நீ தூங்கு என்று அவளின் தலையை தடவி விட்டாள் குமுதினி. நீங்களும் படுத்துக்கொள்ளுங்க பாட்டி என்று அவளையும் படுக்க வைத்து கட்டி பிடித்து கொண்டாள் ஐஸ்வர்யா. சற்று நேரத்தில் ஐஸ்வர்யா தூங்கி போனாள். அவளின் அன்பான பேச்சு, அரவணைப்பு, கவனிப்பு என்று குமுதினியை நன்றாகவே பார்த்து கொண்டாள் ஐஸ்வர்யா. இத்தனைக்கும் 10 வயதுதான் ஆகின்றது. ரமேஷ் எப்போதும் மனைவி சொல்லே மந்திரம் என்று இருப்பவன். காதம்பரிக்கு தற்போதெல்லாம் குமுதினியை பிடிக்காது. எந்த மருமகளுக்கு மாமியாரை பிடித்திருக்கு, காதம்பரிக்கு மட்டும் பிடிக்க எந்த நேரமும் எதற்காவது சண்டை பிடிப்பவள் தான் காதம்பரி. அவளின் படபடப்பான பேச்சு குமுதினியை காயப்படுத்தும். வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அப்படி வந்து விழும். அதற்கு இவள் 2 அடியே அடித்து விடலாம் என்று நினைப்பாள் குமுதினி. மெதுவாக பேசி பழக்க இல்லாதவள் காதம்பரி. கத்தி பேசியே பழக்கப்பட்டவள். அப்படி பேசினால்தான் மற்றவர்கள் அடங்கி போவார்கள் என்ற நினைப்பில் வாய்க்கு வந்ததெல்லாம் கத்துவாள். குமுதினி பொறுமையாக இருப்பாள். என்னமா செய்து தொலைத்த காதம்பரி கத்தும் அளவிற்கு என்று அம்மாவை அதட்டுவான் ரமேஷ். நான் எதுவும் செய்யல, காஃபி போட்டேன், போடும்போது கொஞ்சம் கீழே கொட்டி விட்டது, அதற்கு தான் என்பாள் பாவமாக குமுதினி. உனக்கு ஏன் தேவையில்லாத வேலை, கைகளை வைத்துக்கொண்டு பேசாம இருக்க மாட்ட வயது போன காலத்தில் என்பான் ரமேஷ். ஐஸ்வர்யா அம்மாவிடம், ஏமா பாட்டிய திட்டுற, பாவம் வயது போன காலத்தில் என்று கூறிவிட்டு கீழே கொட்டி கிடக்கும் காஃபியை ஒரு ஈர துணியால் துடைத்து விடுவாள் அவள். பாட்டிக்கு கீழே குனிய முடியாது, இடுப்பு வலி இல்லை என்றால் அவர்களே துடைத்து விட்டு போயிருப்பார்கள் என்பாள் ஐஸ்வர்யா. ஏன் நான் போடுவேன் தானே, அதற்கிடையில் என்ன அவசரம் என்பாள் காதம்பரி. நான் எழும்பியே 2 மணி தேயாலம் ஆகப் போகுது, எனக்கே என்ன நீ காஃபி போட்டு தரவில்லை என்றவுடன் காதம்பரிக்கு கோபம் வரும். பெரிய மகாராணி எழுந்தவுடன் காஃபி போட்டு வைக்க என்று குமுதினிக்கும் பட வேண்டும் என்பதற்காகவே கத்துவாள் காதம்பரி.
ஏன் அதற்கு இவ்வளவு சத்தமாக கத்துற, எனக்கு நீ காஃபி போட்டே தர வேணாம் என்று ஐஸ்வர்யா உள்ளே போய்விடுவாள். இது வழமையாக நடப்பதுதான் அவர்கள் வீட்டில். குமுதினி எழுந்து பல் தேய்ச்சு சாமி கும்பிடவுடன் காஃபி குடிக்க வேண்டும், இல்லை என்றால் குடலை பிரட்டுகிற மாதிரி இருக்கும் என்பது ஐஸ்வர்யாவுக்கு தெரியும். அதனால்தான் அவள் காஃபி போட்டு தரவா என்று பாட்டியிடம் கேட்பதும் ஐஸ்வர்யாவுக்கு 10 வயது என்றாலும் குமுதினி காஃபி போட்டு தர சொல்ல மாட்டாள். தற்செயலாக கொட்டி கொள்வாள் என்ற பயத்தில் காதம்பரி ஆற அமரதான் காஃபி போட்டு தருவாள். அந்த காஃபியும் கடமைக்காக போட்டது என்று நன்றாகவே தெரியும். குமுதினி எதுவும் வாயை திறக்க மாட்டாள். பிறகு இந்த காஃபியும் கிடையாது, வயது போன காலத்தில் வாய்க்கு ருசி தேவையில்லை என்று அமைதியாக இருந்து விடுவாள். பழைய சாதம், மிஞ்சிய குழம்பு இதுவெல்லாம் குமுதினிக்கே என்று ஒதுக்கி விடுவாள் காதம்பரி. அதையும் ஒழுங்காக சூடு பண்ணாமல் வைத்து விடுவாள். குமுதினிக்கு ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தது, தற்போது பழக்கமாகிவிட்டது. ஐஸ்வர்யா வீட்டில் இருக்கும்போது பாட்டி சாப்பிடும்போது தான் அவளும் சாப்பிடுவாள். அம்மா, பாட்டிக்கு ஏன் அந்த பாத்திரத்தில் உள்ள சாதத்தை போடுற, எனக்கு இந்த பாத்திரத்தில் உள்ள சாதத்தை போடுற என்பாள் வெகுளித்தனமாக ஐஸ்வர்யா. நீ மாயை மூடிக்கிட்டு சாப்பிடு, எனக்கு தெரியும் யார் யாருக்கு எதை போடணும் என்று மகளை அதட்டுவாள் காதம்பரி. ஐங்கரனுக்கும் தெரியும் அம்மாவின் குணம், எதுவும் அவன் வாய் திறக்க மாட்டான். ஐஸ்வர்யா பாட்டிக்காக ஏதாவது பரிந்து பேசிவிட்டு காதம்பரியிடம் வாங்கி கட்டி கொள்வார். அதற்காக பேசாமலும் இருக்க மாட்டாள். ரமேஷ் எதையும் கண்டு கொள்வதில்லை. முன்பெல்லாம் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவார்கள். தற்போதெல்லாம் குமுதினிக்கு முதலில் சாப்பாட்டை கொடுத்து விடுவாள் காதம்பரி. பிறகுதான் மற்றவர்கள் சாப்பிடுவார்கள். ஐஸ்வர்யா ரமேஷுக்கு முன்னால் எதுவும் கேட்டு விடுவாள் என்ற பயம் காதம்பரிக்கு. ரமேஷ் எதுவும் கேட்க மாட்டான். சில நேரம் எதுவும் கேட்டால் சமாளிக்க முடியாதே, பாட்டிக்கு அந்த குழம்பு போடவில்லையே, இந்த குழம்பு போடவில்லையே என்று ஐஸ்வர்யா கேட்கும்போது தடுமாற வேண்டி வரும் என்பதற்காகவே குமுதினிக்கு முதலில் சாப்பாட்டை கொடுப்பதை வழக்கமாக்கி கொண்டாள் காதம்பரி. ஐஸ்வர்யா சாப்பிட போகும்போது மட்டும் பாட்டியிடம் சாப்பிட்டீங்களா பாட்டி என்ற கேள்வி வரும். ரமேஷ் அதுவும் கேட்பதில்லை. பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளை இப்படி இருக்கிறான் என்று குமுதினி நினைத்து கொள்வாள். காதம்பரியின் நண்பர்கள் ஃபோன் பண்ணுவார்கள். மறுபடியும் வேலைக்கு வா என்று சொல்லும்போது காதம்பரி, அதுதான் வீட்டில் ஒன்று இருக்கே என் உயிரை வாங்குவதற்கே, பிறகு எப்படி நான் விட்டு விட்டு வேலைக்கு வருவது? எனக்கும் ஆசைதான். தற்போது பிள்ளைங்கள் பெரிதாகி விட்டார்கள், அவர்களை கவனித்து கொள்ள அவர்களுக்கே முடியும். ஆனால் இந்த கிழவியை தனியாக விட முடியாதே, கட்டாயம் நான் வீட்டில் இருந்ததான் தொலைக்கணும் என்று கூறுவது குமுதினிக்கு கேட்கும். கண் கலங்கிவிடும். கணவனை நினைத்து கொள்வாள். என்னை இப்படி அந்தரத்தில் விட்டுவிட்டு போயிட்டீங்களே என்று மனம் படபடக்கும். காதம்பரிக்கு சொந்தம் என்று சொல்வதற்கு அத்தை மாமா மட்டும் தற்போதைக்கு உள்ளனர். அத்தை மகள் தக்ஷனா அடிக்கடி ஃபோன் பண்ணுவதும் காதம்பரி வீட்டுக்கு வந்து போவதுமாக இருப்பாள். அவளிடம் காதம்பரி பேசும்போது குமுதினியை குறையாக சொல்வாள். வயது போன காலத்தில் செத்து தொலையாமல் இன்னும் இருந்து நம்ம உயிரை வாங்குது. அனாதை மடத்தில் தள்ளிவிடலாம். ரமேஷிடம் சொல்வதற்கு பயமாக உள்ளது. ஏதாவது சொல்லி ரமேஷை சம்மதிக்க வைத்து விடலாம். ஆனால் என் பொண்ணு ஐஸ்வர்யா இருக்காளே, அவ விடவே மாட்டா. என்ன மாய மந்திரம் செய்து தொலைத்தது அவளை தன் கைக்குள் போட்டு கொண்டதோ தெரியவில்லை இந்த கிழவி. ஐஸ்வர்யா இந்த கிழவி என்றால் உருகிதான் போகிறாள். என்ன செய்வது? தான் பெத்தது எனக்கே எதிரி என்று அழுத்து கொள்வாள் காதம்பரி. சரி விட்டு தள்ளு, ஏதோ ஒரு மூலையில் அடக்கி வைத்து விடு என்பாள் தக்ஷனா. உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு, அது நினைவு இல்லாமல் இப்படி கதைப்பதற்கு ஒரு காலத்தில் அனுபவிப்பீங்க. நான் சாபம் விடவில்லை. தற்போது நாங்கள் செய்யும் நல்லது கெட்டதற்கு உடனுக்குடன் பலன் கிடைத்து விடுகிறது என்று மனதில் குமுதினி நினைத்து கொள்வாள். குமுதினிக்கு ஒரு நிமிடம் ஆகாது காதம்பரியிடம் எதிர்த்து கதைப்பதற்கு. அதை எப்போதும் அவள் விரும்புவது இல்லை. யாருடைய மனதும் நோகும்படி அவள் வார்த்தைகளை கொட்டுவது இல்லை. நிதானமாகவே பேசி பழக்கப்பட்டவள். வார்த்தைகளின் மதிப்பை நன்றாகவே அறிந்து வைத்திருப்பவள் காதம்பரி.